வேலூர் மாநகரில் அரசனுடைய சாதனைகளை எல்லாம் பொதுமக்கள் பார்வையிடவும் இப்படிப்பட்ட திட்டங்கள் நாட்டில் இருக்கிறதா என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவும் அந்த திட்டத்தை எப்படி பயன்படுத்திக் கொள்வது நாமும் என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும் இப்படிப்பட்ட பொருட்காட்சி கண்காட்சியை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பல்வேறு துறையோடுடைய ஆதரவோடு அற்புதமாக இங்கே நிறுவியிருக்கிறார். அதற்காக அவரையும் பல்வேறு அரசு துறை அதிகாரிகளையும் நான் மனமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், ஒரு அரசாங்கம் செய்கிறவை எல்லா மக்களுக்கு தெரிந்து விடாது. ஒவ்வொருவருக்கும் அவர்கள் துறையிலே என்ன நடக்கிறது என்று கூட நாம் சில நேரங்களிலே கவனம் செலுத்துவதில்லை. ஒரு உழவர்களுக்கு என்னென்ன சலுகைகளை இந்த ஆட்சி செய்திருக்கிறது, என்னென்னவற்றை இலவசமாக தருகிறது என்பதை பல பேர்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியவில்லை. அக்ரிகல்ச்சரில் இருந்து டிராக்டர்கள் இனாமாகவே விவசாயிகளுக்கு தருகிறார்கள். ஆனால் அதை பற்றி பல பேர் விவசாயிகளுக்கு தெரியவில்லை. தெரிந்தவர்கள் எங்களை போன்றவர்களை அணுகி அந்த டிராக்டர்களை பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு துறையிலும் பல்வேறு திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டங்களில் மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய கிராமத்தில் இருப்பவர்களுக்கு வேளாண்மை, தோட்டக்கலை இவை இரண்டும் மிக முக்கியமானது. ஒரு காலத்தில் தோட்டக்கலை என்பது ஏதோ சில நேரங்களில் ஊடுபயிராகத்தான் கருதி கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு தோட்டக்கலை என்பது வருமானம் உள்ளதாக இருக்கிறது.
உங்களுக்கு இன்றைக்கு சாதாரணமாக வீடுகளில் எல்லாம் தெருக்களில் எல்லாம் முருங்கை மரம் இருக்கிறது. அந்த முருங்கை மரம் இன்றைக்கு எவ்வளவு என்று கேட்டால் டன் நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் என்று இன்றைக்கு முருங்கைக்காய் விலை. ஆமா, ஆக ஐந்து பத்து முருங்கைக்காய் வாங்கினால் ஐம்பது ரூபாய் கொடுக்கணும். பத்து ரூபாய் பதினைந்து ரூபாய் முருங்கைக்காய். அதே போன்றுதான் கத்திரிக்காய், அதே போன்றுதான் முள்ளங்கி. இவையெல்லாம் ஒரு காலத்தில் சீப்பானவைகள். முருங்கைக்காய் யாரும் விலைக்கே விற்க மாட்டார். போறவனெல்லாம் அறுத்துக்கிட்டு நாள் போவான். ஆனால் நீங்கள் கொஞ்ச தூரம் அந்த மாத மாதல்ல மாதனூர் பகுதியில் கொஞ்சம் முருங்கைக்காய் மரம் போடுகிறார்கள். பல பேர் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு பகுதியிலே போனால் முருங்கைக்காயே ஏக்கர் கணக்கிலே போட்டிருக்கிறார்கள். அவைகளுக்கெல்லாம் வெளிநாடுகளிலே நல்ல வரவேற்பு. நானே தாராபுரம் பகுதிக்கு போய் டன் டன்னாக முருங்கைக்காய், அவையெல்லாம் ரொம்ப நீளமாக இருக்கும், ஒரு மார்பு நீளக்கொடுகள் இருக்கும். அந்த காய்களை வாங்கி, புடலங்காய் அதை விட நீளமாக இருக்கும், இவைகளை எல்லாம் வாங்கி எப்படி பக்குவப்படுத்த வேண்டுமோ அப்படி பக்குவப்படுத்தி நான் பாரிஸ் நகரத்துக்கு காய்களை ஒரு காலத்திலே ஏற்றுமதி செய்து வியாபாரம் செய்தேன். அவைகளெல்லாம் எப்படி அந்த ஊரிலே வாங்குகிறார் என்பதற்கு நான் பாரிஸுக்கு போயிருந்தேன். நம்முடைய முருங்கைக்காயும் புடலங்காயும் கட்டி நீள நீளமாக தொங்கு விட்டிருந்தார்கள். வெள்ளைக்காரர்கள் படமாய் எடுத்து தள்ளி கொண்டிருந்தார்கள். இதை எப்படி சமைப்பது என்று கேட்டார்கள். அந்த கடைக்காரர்கள் ஒரு சமையலை வைத்து இப்படி சமைக்கலாம் என்று சொல்லிக் கொடுத்திருந்தார். ஆக அதே போன்று மற்ற காய்கறிகள், அதே போன்று சிங்கப்பூருக்கு முருங்கைக்காய் ஏற்றி முஸ்தாபா என்ற இன்றைக்கு பிரபலமான கடை ஒரு பகுதியிலே இந்த காய்கறி கடையை திறந்து வைத்தவனே நான் தான். ஆனால் இன்றைக்கு போகிற குருவியெல்லாம் கையிலே இந்த வெஜிடபிள்ஸை காய்கறிகளை எடுத்துக்கொண்டு போய் அங்கேயே விலையை குறைத்து விட்டார்கள். ஆகவே வெளிநாடுகளுக்கு கேரளாவுக்கு போனால் கீரை முதல் கொண்டு வெளிநாடுக்கு போகிறது. நமக்கு அது தெரிவதில்லை. நாம் அது எது எது ஏற்றுமதி ஆகும் என்பதை புரிவதில்லை. ஆகையினால் கொஞ்சம் வியாபார நுணுக்கோடு, கொஞ்சம் நவீனத்தோடு அந்த காய்கறிகளை பயிரிட்டால் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு பிரபலம் செய்ய முடியும். பல பேர் இன்றைக்கு அதிலே பெரும் பணக்காரராக இருக்கிறார்கள். அதே போன்றுதான் மற்றவைகள் எல்லாம் கூட. இதில் ஒரு துறையை சொன்னேன், மற்ற துறைகளிலே எப்படி பல்வேறு திட்டங்கள் இருக்கிறது. கூட்டுறவு துறையிலே என்ன செய்ய முடியும், மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன செய்ய முடியும் என்பதை போன்ற திட்டங்கள் எல்லாம் அரசாங்கத்திடம் இருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் கிராமத்து மக்களுக்கு யாரும் எடுத்து சொல்வதில்லை. ஆகையினாலேதான் இப்படிப்பட்ட கண்காட்சிகளை ஏற்பாடு செய்து அதற்கென்ற ஸ்டால்களை அங்கே போட்டு அங்கே விதவிதமான அலங்காரம் செய்து நீங்கள் கண்காட்சியை பார்த்து வருகிற பொழுது உங்கள் கையிலே சிறு சிறு நோட்டீஸை கொடுத்து இது என்ன இது என்ன என்று கேட்டுக்கொண்டு வந்தால் அதை அது எப்படி என்று சொல்லுவார்கள். ஆகவேதான் மக்களுக்கு அரசாங்கத்தினுடைய திட்டம் கடைகோடி மனிதனுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அது மக்களுக்கு, பல பேர் விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஊரிலும் வந்து பஞ்சாயத்து தலைவர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும், இவர்களை கொண்டு வந்து கூட்டி காட்ட வேண்டும். அதை செய்வதற்கு பஞ்சாயத்து தலைவர்கள் அதிகாரிகள் முயற்சி எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் சாதாரணமாக இங்கே இருக்கிற நகரத்தில் இருப்பவர்களுக்கு இது அதிகமாக பார்த்து பயனில்லை. எனவே கிராமத்து மக்கள் இதை உணர்வு கொள்வதற்காகத்தான் இந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு கலெக்டர் அவர்கள் இவ்வளவு பெரிய பெரிய ஒரு கண்காட்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நான் கேட்டேன், இந்த கண்காட்சியிலே மட்டுமல்ல, மாலை நேரத்தில் இந்த கண்காட்சியை வருகிறவர்கள் அத்தோடு இல்லாமல் பிள்ளைகள் விளையாடுவதற்கும் பல திட்டங்களை பகுதியிலே நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்தார்கள். நம்முடைய மேயர் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். வேலூரில் ஒரு பார்க் இல்லை என்று சொன்னார்கள். உங்களுக்கெல்லாம் பல பேருக்கு தெரியாது. ஒரு காலத்தில் இன்றைக்கு அண்ணா தியேட்டர் இருக்கிற அந்த பகுதியிலிருந்து பேரக்ஸ் மைதானம் என்று பெயர். அந்த காலத்திலே மாசிலாமணி பார்க் என்று சொல்லுவார்கள். ஒரே மரங்களாக இருக்கும். மாலை நேரத்தில் மண்டியிலே வேலை செய்கிறவர்கள், அலுவலகங்களில் வேலை செய்கிறவர்கள், கடையில் வேலை செய்கிறவர்கள், அங்கே ஒரு ரேடியோ இருக்கும். அங்கே வந்து நிறைய பேர் உட்கார்ந்து அந்த ரேடியோ கேட்பார்கள். கோட்டை மைதானம் தரையாக இருக்கும், ஜிலு ஜிலு என்று காற்று வீசும். ஆங்காங்கு பல பேர் உட்கார்ந்து அதை ரசிப்பார்கள். ஆனால் இன்றைக்கு தொல்பொருள் ஆட்சி அவர்களை எல்லாம் அங்கே உட்கார கொள்வதற்கு இடமில்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் வேலூருக்கு எல்லாம் இருக்கிறது வேலூரில். ஆனால் ஒரு பப்ளிக் பார்க் இல்லாதது உள்ளபடியே வருத்தமுரியது. அப்படிப்பட்ட ஒரு கண் பார்க்கை ஏற்படுத்துவதற்கு ஒரு நிலம் வேண்டும், இடம் வேண்டும். அதை சுற்றி வேலூரை பொறுத்தவரையில் ஒரு பக்கம் போனால் ஆறு, கிழக்கே போனால் மலை, மேற்கே போனாலும் மலை, ஆகிய சுற்றி இருக்கிற இடங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே எப்படியாவது மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஒரு ஐம்பது நூறு ஏக்கர் எங்கேயாவது பிடிப்பீர்களேயானால் அதை பார்க்காக செய்வதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை நானே எடுப்பேன் என்ற உறுதியையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், இன்றைக்கு சுற்றுலாத்துறை மத்திய அரசு கூட நிறைய செலவு செய்திருக்கிறது. நான் மத்தியில் இருக்கிற சுற்றுலாத்துறை அமைச்சரை நான் எனக்கு போன முறை அவர் நீர்வளத்துறை அமைச்சராக இருந்தவர், எனவே எனக்கு அவர் தெரியும். அவரிடத்தில் நான் ஒரு கோரிக்கை, இடத்திலே நண்பராக இருக்கக்கூடியவர், சமீபத்திலே கூட நம்முடைய பொற்கோயிலுக்கு வந்து போயிருக்கிறார். அன்றைக்கு நான் வர முடியவில்லை. அவரிடத்திலே கூட நான் சொல்லியிருக்கிறேன், இந்த ஊரில் ஒரு ஏழைகள் ஊட்டி என்று சொல்லப்படுவது இன்றைக்கு ஏலகிரி தான். ஏலகிரிக்கு போனால் மலை ஏறுகிறார்கள், ஆனால் எதுவும் பார்ப்பதற்கு இல்லை. சின்ன ஒரு போட்டு விடுகிற இடம் இருக்கிறது, அது கூட தண்ணி இருந்தால் இருக்கும், இல்லாவிட்டால் இருக்காது. ஆக ஒரு ஒரு மக்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு எந்த இடமில்லை. நூறு ஏக்கரில் ஒரு பொட்டானிக்கல் கார்டனை கலைஞர் இருக்கிற போது நூறு ஏக்கரை வளைத்து வேலி போட்டு அதுக்கு வேண்டிய நூறு கோடியை கூட அப்பொழுது பணம் ஒதுக்கிறார். ஆனால் ஆட்சி போன பிறகு அதை அப்படியே விட்டு விட்டார்கள். நான் அந்த அமைச்சருக்கு சொல்லியிருக்கிறேன், கலைஞர் போட்ட வேலி இருக்கிறது, நூறு ஏக்கர் இருக்கிறது, அதை ஒரு பொட்டானிக்கல் கார்டன் ஆக்கி அதற்கு பிறகு சிறு பிள்ளைகள் வந்தால் போவதற்கு ரயில், குதிரை ஏற்றம், பெரிய பெரிய ராட்டினம் இவையெல்லாம் இருந்தால்தான் சாதாரணமான மக்கள் கூட செலவில்லாமல் ஏலகிரிக்கு போய் வர முடியும். ஆகவே அது செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். அதே போன்று தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தில் கூட நிறைய ஒதுக்கி இருக்கிறோம். அதற்கு நம்முடைய மாவட்ட அரசாங்கத்தினுடைய செயலாளர் வந்திருக்கிறவர்கள் சில்பா என்கிற ஐஏஎஸ் அதிகாரி. ஏற்கனவே அவர் திருப்பத்தூரில் பல ஆண்டு காலம் சப் கலெக்டராக இருந்தவர். அவருக்கு ஏலகிரி எல்லாம் நீளமாக நன்றாக தெரியும். எனவே அவரிடத்திலே நான் சொல்லியிருக்கிறேன், அந்த இடத்தை கொஞ்சங்கள் நாங்கள் டெவலப் செய்யுங்கள் என்று கேட்டிருக்கிறேன். எனவே ஏலகிரியை எப்படி டெவலப் செய்ய வேண்டும் என்று நான் கேட்கிறேனோ அதே போல் வேலூரில் காலையிலே ஏழு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு போய் மண்டியிலே உட்கார்ந்தால் ராத்திரி எட்டு மணி வரையிலே உட்கார்ந்திருக்கிறார். ஒரு பத்து நிமிடம் ஆயாக வந்து காற்று வாங்குவதற்கு இடம் கிடையாது, உழைப்பவருக்கு இடம் கிடையாது, மாலையிலே உட்கார்ந்து பேசுவதற்கு இடம் கிடையாது. எனவே இந்த மாநகராட்சியோடு இணைந்து ஒரு இடத்தை எடுத்து செய்வதையானால் இந்த ஆண்டே கூட அதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுப்பேன் என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்து, இந்த காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். இது கண்காட்சியை ஒரு பொருளை படிப்பதை விட கேட்பதை விட பார்க்கிற பொழுதுதான் நமக்கு அது சரியாக தெரியும். எனவே இந்த கண்காட்சியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதில் மிக வல்லமையாக இந்த மாவட்டத்திலே பணியாற்றுகிறார். நான் எத்தனையோ கலெக்டர்களை என் வாழ்நாளில் பார்த்திருக்கிறேன். என்னை பொறுத்தவரையிலே மாலதி அவர்கள் நம்முடைய மாவட்டத்துக்கு இருந்த ஒரு பெண் கலெக்டரில் அதை அடுத்து இன்றைக்கு அத்தகைய திறமையோடு பணியாற்றுகிற மாவட்ட ஆட்சித்தலைவரையும் நான் பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.